எழுபது வயசுலயும் கோடிகள்ல சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? இப்படி கூட கல்லாவை நிரப்பலாமா என்ன? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சத்யராஜ். சத்யராஜ் மாதிரி ஒரு லக்கி ஹீரோ யாருமே இருக்க மாட்டாங்க. ஐம்பது வயசுக்கு மேலயும் இவருக்கு நிறைய ஹீரோ ரோல் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா அப்போ கூட இவருக்கு சம்பளம் லட்சங்கள்ல தான் இருந்திருக்கு. ஆனா எப்போ சப்போர்ட்டிங் கேரக்டர் எடுத்து தொடர்ந்து நடிக்க ஆரம்பிச்சாரோ இப்ப இவர் வாங்கக்கூடிய சம்பளம் பல கோடிகள். இவருக்கு ஒரு படத்துக்கு குறையாம நாலு கோடி சம்பளம் கொடுத்தே ஆகணும். அட இது மட்டும் இல்லைங்க, எப்போ பாகுபலி படம் நடிச்சாரோ அதுக்கப்புறம் தலைவன் வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிட்டார்ல. சோ அதுக்கப்புறமா என்ன ஒரு கேரக்டர் ரோல் கொடுத்தாலோ அது கம்மியான ரோலாவே இருந்தாலோ அதுக்கு நம்ம நாலு கோடி சம்பளமா கொடுத்தே தீரணும். ஹீரோவா நடிக்கும் போது கூட லட்சங்கள்ல தான்டா சம்பளம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராஜ்கிரண். ராஜ்கிரனுக்கு சினிமா அப்படின்னா உயிர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு டைரக்டரா, ஒரு ப்ரொடியூசரா, ஒரு ஆக்டரா, ஒரு ஸ்டன் மாஸ்டரா நிறைய வேலைகள் இவர் பார்த்திருக்காரு. ஒரு பக்காவான டெக்னீஷியனும் கூட. ராஜ்கிரண் ஆரம்பத்துல நிறைய ஹீரோ ரோல் பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப பெருசா இவர் யாருமே கண்டுக்கல. பாக்குறதுக்கும் ரொம்ப முரடா இருப்பாரா, சோ ஒரு ஹீரோ மெட்டீரியல் அப்படின்னு ஏத்துக்கவே இல்ல. அதுக்கப்புறமா சில படங்கள்ல அங்கங்க தலையை காமிச்சிட்டு இருந்தாரு. பட் அதுக்கப்புறமா ராஜ்கிரணோட செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிச்சு. அதாவது டூ தௌசண்ட் டென்னுக்கு அப்புறமா. அதுக்கப்புறமா இவர் வந்த எல்லா படங்களுமே வேற லெவல் ஹிட் ஆயிருக்கு. அந்த டைம்ல தான் இவரோட சம்பளத்தையுமே ஏத்திருக்காரு. ராஜ்கிரண் இன்னைக்கு ஒரு படத்துல நடிக்கணும் அப்படின்னா அவருக்கு ரெண்டு கோடி வரைக்கும் சம்பளமா கொடுக்கணும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெயராம். ஜெயராம்க்கு எவ்வளவு ஃபேன் பேஸ் இருக்கு, அவர் எவ்வளவு பெரிய நடிகர், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே ஜெயராம்க்கு ஹேட்டர்ஸே கிடையாது. மலையாள சினிமாவிலையும் சரி, நம்ம தமிழ் சினிமாவிலையும் சரி, ஜெயராமை யாருமே ஹேட் பண்ண மாட்டாங்க. அது சினிமாவிலையும் சரி, ஸ்டேஜ்லயும் சரி, மனுஷன் வந்து ஒரு பத்து நிமிஷம் பேசினாலே போதும் எல்லாருமே விழுந்து விழுந்து சிரிக்க வச்சிருவாரு. ஆரம்பத்துல பஞ்சதந்திரம் பார்த்தே நிறைய பேர் ஜெயராமோட ஃபேனா மாறி இருப்பீங்க. அதை தள்ளி அதுக்கு முன்னாடியே முறை மாமன் அப்படின்ற ஒரு படம்லாம் இருக்கு நம்ம தமிழ் சினிமால. இவர் ஹீரோவா நடிச்ச நிறைய படங்கள் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். பட் அப்போ கூட இவருக்கு சம்பளம் வெறும் லட்சத்துல மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா ஜெயராம் இப்போ ஹீரோவா நடிக்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லா அவாய்ட் பண்ணிட்டு நிறைய சூப்பரான கேரக்டர்ஸ் எடுத்து நடிக்க ஆரம்பிச்சாரு. ஜெயராம் இன்னைக்கு ஒரு படத்துல ஒரு கேரக்டர் ரோல் பண்ணணும் அப்படின்னா அவருக்கு ரெண்டு கோடி வரைக்கும் சம்பளமா கொடுக்கணும். கோட் படத்துல ஜெயராம் நடிச்சிருப்பாரு. அவரோட ரோல் ஒன்னும் அவ்வளவு பெருசாலாம் இருக்காது. இன்டர்மிஷனுக்கு முன்னாடியே செத்து வர போயிருவாரு. ஆனா ஜெயராம் அந்த படத்துல நடிக்கிறதுக்கு ரெண்டு கோடி வரைக்கும் சம்பளமா கொடுத்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கோவை சரளா. ஆரம்ப காலகட்டத்துல, அதாவது செவன்டிஸ், எயிட்டிஸ், நைன்டிஸ் இந்த காலகட்டத்துல மனோரமா ஆச்சி அவர்கள் நம்ம தமிழ் சினிமாவோட காமெடியில ஒரு மிகப்பெரிய இடத்தை உருவாக்கி வச்சிருந்தாங்க. இனிமே ஒரு உமன் காமெடியனால அந்த இடத்தை நிரப்பவே முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அப்பதான் கோவை சரளாவோட என்ட்ரி. கோவை சரளா ஆரம்பத்துல வடிவேல் கூட சேர்ந்துதான் நிறைய படங்களை நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப கூட அவங்களுக்கு பெருசா எந்த ஒரு பேரும் கிடைக்கல. ஏன்னா அப்பவுமே மனோரமா அம்மா அவர்கள் வந்து நிறைய படத்துல கமிட் ஆயிட்டு தான் இருந்தாங்க. பட் அவங்களோட காலத்துக்கு அப்புறமா ஒரு பெண் காமெடியன் வந்து தேவைப்பட்டாங்க. அந்த இடத்த கோவை சரளா அவ்வளவு அற்புதமா நிரப்பிட்டாங்கன்னு சொல்லலாம். எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ்க்குலாம் எப்படி மனோரமா அம்மா அவர்களோ அதே மாதிரி டூ கே கிட்ஸ்க்கு கோவை சரளா. இவங்க ஒரு படத்துக்கு ஒரு கோடி வரைக்கும் சம்பளமா வாங்குறாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நாசர். மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டி நடிகர் அப்படின்னு இவரை சொல்லலாம். ஒரு குணச்சித்திரம், காமெடி, வில்லன், ஹீரோ அப்படின்னு இவருக்கு எந்த ரோல் கொடுத்தாலும் மனுஷன் பிச்சு உதறிடுவாரு. இவர் கமலஹாசனோட தக் லைஃப் படத்துலயுமே நடிச்சிருக்காரு. இவர் இது வரைக்கும் போகாத மொழியே இல்லை அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஆயிரம் படங்களுக்கு மேல இவர் நடிச்சிட்டாரு. இவர் அடையாத புகழும் இல்ல, பேரும் இல்ல. இவருக்கு ஒரு படத்துக்கு ரெண்டு கோடி வரைக்கும் சம்பளமா கொடுக்கறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.